அதாவது மருந்து மாத்திரைகளை தவிர்த்து விட்டு மருந்து மாத்திரைகளை தவிர்த்து விட்டு உங்கள் உடலில் ஏற்படக்கூடிய உபாதைகளுக்கு ஒரு உடனடி நிவாரணத்தை கொடுக்கக்கூடிய கசாயம் செய்யக்கூடிய முறை எப்படி? கசாயம் நமது வீடு அருகில் சுற்றி இருக்கக்கூடிய அந்த கீரைகளை கொண்டு, வீட்டில் இருக்கக்கூடிய பொருள்களை கொண்டு கசாயம் செய்து, அதை எப்படி கசாயம் செய்து எப்படி சாப்பிட வேண்டுங்கிற கசாயம் செய்யக்கூடிய முறை. அந்த கஞ்சி எந்த அரிசியில அதனோடு சேர்ந்து எப்படி செய்ய வேண்டும் என்று பிரித்து எந்த நோய்க்கு செய்ய வேண்டும் என்று ஆராய்ந்து ஒரு தொண்ணூறு வகையான கஞ்சி வகைகளையும் அதனோடு சேர்ந்து காலை மற்றும் மாலை வேளையில ஒரு கீரை வகை சூப்பு குடிக்க வேண்டும் என்று தீர்மானித்து ஒரு இருபது வகையான சூப்புகளையும் ஒருங்கிணைத்து தமிழகத்துல இந்த மாதிரி ஒரு புத்தகம் இதுவரை வரவில்லை. அப்படி ஒரு புத்தகத்தை தான் நாம் தயாரித்து அந்த கொரோனா காலத்துல கேட்கக்கூடாது இல்லையா? கொரோனா காலத்துல என்னத்தை கிழிச்சுன்னு சொல்லி கேட்கக்கூடாது. அது உட்கார்ந்து அதை எழுதுனதுனால அந்த கொரோனா காலத்துல ஒரு முழு முயற்சி எடுத்து ஒரு புத்தக வடிவத்துக்கு கொண்டு வந்து அந்த புத்தகத்தை ஐயா அவர்களுக்கு என்னுடைய அன்பளிப்பாக முதல் பதிப்பாக நான் வணங்குகிறேன். புத்தகத்துல வந்து பாத்தீங்கன்னா அவ்வளவு எளிமையான கசாயம், இந்த அலையணுங்கிற அவசியம் கிடையாது. எமர்ஜென்சியா சளி பிடிச்சா சளியே பதினஞ்சு வகையான கசாயம் இருக்கும். உங்க வீட்டுல என்ன பொருள் இருக்கு, அந்த பொருளை கொண்டு எப்படி கசாயம் செய்வது? கசாயம் செஞ்சு குடிச்சதுக்கு அப்புறம் உணவாக எப்படி கஞ்சி எடுப்பது? கஞ்சி குடிச்சதுக்கு அப்புறம் சூப் என்ன சாப்பிடணும்? இந்த ஒரு புக்கு இருந்தாலே உடலில் ஏற்படக்கூடிய உபாதைகளுக்கு ஒரு உடனடி நிவாரணியாக மருந்து மாத்திரைகளை தவிர்த்துவிட்டு நீங்கள் இதனை பயன்படுத்தி பார்க்கலாம். அற்புதமான ஒரு புத்தகம் தான்.